எல்லா புகழும் இறைவனுக்கே. Welcome to my channel Thopputhurai Thozhi. இப்போ நம்ம பார்க்க போகிற வீடியோ வீட்டுக்கு தேவையான சின்ன சின்ன யூஸ்ஃபுல்லான tips தாங்க சொல்ல போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஃபஸ்ட்டு டிப்பாக நான் ஒரு பவுல் எடுத்திருக்கேன். அதில் இந்த ஸ்பூனால் நீங்கள் மூணு ஸ்பூன் அளவு கோதுமை மாவு சேர்த்துக்கோங்க. இது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா கரப்பாம்பூச்சி பல்லிக்காக ஒரு சூப்பரான tips தாங்க. இப்போ இது கூட ஒரு டீஸ்பூன் போரிக் ஆசிட் பவுட்ரு சேர்த்துருக்கேன். இது நீங்கள் மெடிக்கலில் கிடைக்கும், நீங்கள் வாங்கிக்கலாம். இப்போ இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நீங்கள் இந்த மாதிரி சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சிட்டு எடுத்துக்கோங்க. இது சூப்பரான டிப்ஸுங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டையாக உங்களுக்கு எத்தனை தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் உருண்டையை சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி போட்டு விட்டுட்டு உங்களுக்கு எந்த இடத்துல கரப்பாம்பூச்சி பல்லி தொல்லை அதிகமாக இருக்குதோ நீங்கள் அந்த இடத்துல எல்லாம் இதை ஒவ்வொரு உருண்டையும் இந்த மாதிரி போட்டு விட்டுருங்க. பல்லி தொந்தரவு அதிகமாக இருந்தால் நீங்கள் இந்த ஒரு உருண்டையை செவத்தில் கூட ஒட்டி விட்டுடலாம். அதுக்கு கூட கிட்டன வரவே வராதுங்க. இப்போ அடுத்த டிப்ஸை பார்க்கலாம். இப்போ நான் இந்த ஸ்பூனால் ஒரு அரை ஸ்பூன் அளவு சுகர் எடுத்திருக்கேன். இதில் ஒரு டீஸ்பூன் அளவு போரிக் ஆசிடை சேர்த்துருக்கேன். இதில் கொஞ்சமாக தண்ணியை சேர்த்து நல்லா சுகர் கரையிற அளவுக்கு நல்லா கரைச்சி விட்டுக்கோங்க. இது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் எறும்பு தொந்தரவு ரொம்பவா இருக்குங்க. அது சுத்தமாக இல்லாமல் ஆக்கிறதுக்காக தான் இதில் இந்த மாதிரி டிஷ்யூவை அதில் சேர்த்து விட்டுட்டு நல்லா அதில் நனையும்படி வச்சுக்கோங்க. இப்போ ஃபுல்லாக அதில் இழுத்ததும் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி பிச்சு விட்டுட்டு அதை ஒரு ரவுண்டாக கொஞ்சம் கொஞ்சமாக பால்ஸாக எடுத்துக்கோங்க. இதை நீங்கள் காட்டனில் கூட நல்லா நனைச்சிட்டு இந்த மாதிரி கூட எடுத்துக்கலாம். இப்போ நீங்கள் அதை ஒன்று ஒன்றையும் எடுத்து எந்த பக்கமெல்லாம் எறும்பு இருக்குதோ அந்த இடத்துல நீங்கள் வச்சு விட்டாலே போதும். அதை சாப்பிட்டுட்டு அது சுத்தமாக இந்த எறும்பே அந்த இடத்துல இருக்காதுங்க. அதே மாதிரி மழை நேரம் வருது, கதவு இடுக்குலாம் அது மண்ணை வந்து வெளியில் தள்ளும். அந்த மாதிரி இடத்துலையும் நீங்கள் இதை வச்சு விட்டுட்டீங்கன்னா சுத்தமாக அங்கே எறும்பே இருக்காதுங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லான tips, நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்ததாக ஒரு பவுல் எடுத்திருக்கேன். இப்போ இதில் அரை மூடி எலுமிச்சை பழத்தை பிழிஞ்சு விட்டுக்கிறேன். இது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா இந்த குட்டி குட்டியாக ஈக்கள் வந்து அப்படியே மொக்கும். இதில் பெருசும் இருக்கும் சின்னதும் இருக்கும். அந்த மாதிரியெல்லாம் இல்லாத அளவுக்கு இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அதில் அரை மூடி எலுமிச்சை பழத்தோட கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு அதில் ஒரு டீஸ்பூன் அளவு போரிக் ஆசிட் சேர்த்திருக்கேன். இதை சுத்தமாக கட்டி இல்லாத அளவுக்கு நல்லா கரைச்சி விட்டுட்டு இந்த மாதிரி ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் சேர்த்து விட்டுருங்க. சேர்த்து விட்டுட்டு அதை நல்லா மூடி விட்டுட்டு நீங்கள் ஜன்னல் உங்களுக்கு எந்த பக்கமெல்லாம் அந்த ஈ வருதோ அந்த சைடெல்லாம் இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணி விட்டுருங்க. இதுக்கு கொசு கூட வரவே வராதுங்க. இந்த வாசனைக்கு சுத்தமாக வரவே வராது. ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் அதில் அடித்தா கூட அது ஓடி போயிடும். ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸுங்க. இதையும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்த டிப்ஸாக இந்த மாதிரி பட்டு சாரியை எடுத்திருக்கேன். நம்ம இந்த மாதிரி ஃப்ளிட்ஸு நிறையா இருக்கும்போது நம்ம அவசரத்துக்கு ஃபங்க்ஷன் போகும்போது நம்ம ஃப்ளிட்ஸில் ஊக்கு வச்சு குத்தும் போது அது டைட்டாக இருக்கிறதுனால அந்த ஊக்கே நெளிஞ்சு போயிடும், உள்ளர போகாது. ரொம்ப அந்த டைம் நம்மளுக்கு கஷ்டமாக இருக்கும். ஏன்னா நம்ம அவசர அவசரமாக கிளம்பும் போது இதெல்லாம் நம்மளுக்கு அதிக டென்ஷன் ஆகும். அந்த மாதிரி நேரத்தில் நீங்கள் இந்த மாதிரி ஒரு சோப்பில் ஒரு அஞ்சாறு தடவை ஊக்கை இந்த மாதிரி நல்லா குத்தி விட்டுருங்க. ஃபுல்லாக எல்லாம் உள்ளர போகிற மாதிரி குத்தணும். இப்போ குத்தி விட்டுட்டு நீங்கள் எப்போதும் போல் இந்த மாதிரி ஃப்ளிட்ஸு எவ்வளவு அதிகமாக இருந்தாலும் உங்களுக்கு குத்தும் போது சும்மா சூப்பராக உள்ளர போகுங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு ஃப்ளிட்ஸ் இருக்குது, நான் எந்த அளவுக்கு அதை குத்துறேன்னு பாருங்கள். ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. இதுவும் டென்ஷன் இல்லாமல் நம்ம ஃபங்க்ஷனுக்கு போகலாம். இதே மாதிரியும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப யூஸ்ஃபுல்லான tips தான் நான் சொல்லியிருக்கேன். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்த டிப்ஸாக இப்போது நம்ம கவுண்டர் டாப்லேயோ இல்லைன்னா தரையிலையோ இந்த மாதிரி டைல்ஸில் ஆயிலை நம்மளுக்கு தெரியாமையே சிந்திடுவோம். அதை டக்குன்னு எடுக்கும் போது அது ஒட்டிக்கிட்டு வரவே வராது. அந்த மாதிரி நேரத்தில் நீங்கள் இந்த மாதிரி அரிசி மாவை கொஞ்சமாக அது மேலே தூவி விட்டுட்டு நீங்கள் தொடச்சிங்கன்னா சுத்தமாக அந்த ஆயில் பிசு பிசுப்பும் இருக்காது. நம்ம அந்த இடத்துல ஆயில் இருக்கிறதுக்கான அறிகுறியே இல்லாமல் இருக்குங்க. நீங்கள் வழுக்குமேனு பயப்படவும் வேண்டியதில்லை. அதுக்கு பிறகு நீங்கள் எப்போதும் போல் அதை க்ளீன் பண்ணிக்கலாம். இதுவும் சூப்பரான tips தாங்க, ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்த டிப்ஸாக நான் பத்தி எடுத்திருக்கேன். இந்த பத்தியில் நம்ம யூஸ் பண்ணுற வேஸ்லினை ஃபுல்லாக எல்லா பக்கமும் படுறது மாதிரி இந்த மாதிரி தடவி விட்டுடுங்க. இது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பத்தி கொளுத்தி வைக்கும் போது சீக்கிரம் அது எரிஞ்சு அணைஞ்சிரும். இது உங்களுக்கு கொஞ்ச நேரம் நின்று பொறுமையாக எரியுங்க. ரொம்ப நேரம் நின்று எரியும்.
இதுவும் ரொம்ப யூஸ்ஃபுல்லான tips தான், ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பத்தியை எங்கே வைக்கிறதுங்கிறதும் நம்மளுக்கு ஒரு நேரம் அந்த ஸ்டாண்ட் இல்லாமல் கஷ்டமாக இருக்கும். அந்த மாதிரி நேரத்தில் இந்த மாதிரி துணி காய போடுற கிளிப்பை யூஸ் பண்ணிக்கோங்க. சில்வராக தான் இருந்தால் இந்த மாதிரி குத்தி விட்டுருங்க. அதே பிளாஸ்டிக்லையா இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி ஹோல் கூட கொடுத்துருப்பாங்க. அப்படி இல்லைனாலும் பரவாயில்ல, அந்த துணி காய போடுற அந்த ஓரத்தில் இதை மாதிரி வச்சு விட்டுட்டிங்கன்னா நீங்கள் எந்த கதவு இடுக்கையும் தேடவே வேண்டியதில்லைங்க. இந்த மாதிரி கொளுத்தி வச்சுக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்ததாக நான் குக்கரில் சமைச்சிக்கிட்டு இருக்கேன். இப்போ அந்த டைமில் நம்ம சில வேலையை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதில் நமத்து போன பிஸ்கட்டை நான் இது மேலே வைக்க போகிறேன். குழந்தைங்க சாப்பிட்டுட்டு அப்படியே வச்சிருவாங்க, அதை நம்ம எடுத்து வைக்க கூட மறந்துடுவோம். அந்த மாதிரி நேரத்தில் இது நமத்து போயிடும். அப்படி போன பிஸ்கெட்டை இந்த மாதிரி நம்ம குக்கரில் வேலை பார்க்கும்போது அது மேலே இந்த மாதிரி வச்சு விட்டுருங்க. அது ஹீட் ஆகி அந்த நமத்து போன பிஸ்கட்டு நல்லா மொறு மொறுன்னு ஆகிடும். இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது நம்ம டீ காஃபி குடிப்போம். வேலை பார்க்குற நேரத்தில் அந்த டீயை கூட கொஞ்சம் சாப்பிட்டுட்டு வச்சுருவோம். திரும்பி அதை சூடு பண்ணுறதுக்காக ஸ்டவ் ஆன் பண்ணி அதை சூடு பண்ணி அதை சாப்பிடணும். அதெல்லாம் இல்லாமல் இந்த மாதிரி இது மேலேயே வச்சு விட்டுட்டிங்கன்னா அதுவும் நல்லா சூடாகிடும். நம்ம எடுத்து சாப்பிட்றதுக்கு நல்ல வசதியாக இருக்கும். இது மாதிரியும் செஞ்சுக்கங்க. இப்போ அடுத்த டிப்ஸை பார்க்கலாமா? இப்போ முட்டை அவிக்கிறதுக்காக மூணு முட்டையே எடுத்து வச்சுருக்கேன். இப்போ குழந்தைங்களா இருந்தாலும் சரி, பெரியவங்களாக இருந்தாலும் சரி, முட்டை அவிச்சு அதை முழுசாக வந்தால் தான் நம்மளுக்கு சாப்பிட பிடிக்கும். அப்படி உடஞ்சி வந்துச்சுன்னா அதில் தண்ணி கோத்துக்கிட்டு அதை சாப்பிடவே பிடிக்காது, ஒரு மாதிரி ஸ்மெல்லெல்லாம் வரும். அப்போ முட்டை சுத்தமாக சாப்பிடவே முடியாது. அப்போ அந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் இந்த மாதிரி முட்டையில் லைட்டாக மேலே குத்தி விட்டுட்டு நீங்கள் அதுக்கு பிறகு தண்ணியில் வேக போட்டிங்கன்னா உங்களுக்கு சுத்தமாக முட்டை உடையவே உடையாது. ஆனால் ஒன்று சொல்கிறேன், நீங்கள் முட்டையை குத்துறேன்னு சொல்லிட்டு உள்ளர நல்லா கலக்கி விட்டுறாதீங்க, அப்புறம் ஒன்றும் செய்ய முடியாது. லைட்டாக குத்திக்கங்க. அப்புறம் முட்டை உடஞ்சிருமேங்கிற பயமும் வேண்டாம், முட்டை உடையாது, லைட்டாகவே குத்துங்க. இப்போ நான் வேக வச்சுட்டு எடுத்து காட்டியிருக்கேன் பாருங்கள். முட்டை சூடாக இருக்கிறதுனால என்னால் கையில் எடுக்க முடியல. இப்போ பாருங்கள், அந்த தோல் கூட ஒரு நேரத்துக்கு நம்மளுக்கு பிஞ்சிக்கிட்டு வந்துடும். அந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் உங்களுக்கு சூப்பராக முழு முட்டையாக கிடைக்கும். இதுவும் ரொம்ப யூஸ்ஃபுல்லான tips தான், ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி செய்யும் போது எனக்கு செய்ய தெரியலை அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் எப்போதும் போல் முட்டை வேக போடும்போது கொஞ்சமாக உப்பும் கொஞ்சமாக ஆயிலும் சேர்த்துக்கங்க, அதுக்கும் வரவே வராது. இது மாதிரியும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
முட்டை உடஞ்சிருமேன்னு நினச்சி பயப்பட வேணாம். ஒரு தடவை தானே ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே உடஞ்சாலும் அதை ஆம்லேட் போட்டு சாப்பிட்றலாம். பயப்படாதீங்க, ட்ரை பண்ணுங்கள். இப்போ அடுத்த டிப்ஸாக நான் இந்த மாதிரி கருவேப்பிலை எடுத்திருக்கேன். அது கொஞ்ச நாள் ஆகிடுச்சுன்னா அது ஒரு மாதிரி கருத்து போய் கருவேப்பிலை அந்த இலையெல்லாம் உதிர ஆரம்பிச்சிரும். அந்த மாதிரியெல்லாம் இல்லாத அளவுக்கு இந்த மாதிரி ஒரு பாக்ஸில் ஃபஸ்ட்டு டிஷ்யூ பேப்பரை போட்டுட்டு அதுக்கு மேலே இந்த மாதிரி கருவேப்பிலையை வச்சிடுங்க. இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு நாலு வாரம் கூட உங்களுக்கு அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இப்போ இதில் நான் ஒரு மூணு பச்சை மிளகாவை சேர்த்து விட்டுக்கிறேன். நீங்கள் அதிகம் ஸ்டோர் பண்ணுறதா இருந்தால் ஒரு அஞ்சாறு கூட நீங்கள் அதில் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி மேலே மறுபடியும் போட்டு விட்டுட்டு நீங்கள் மூடியை போட்டு ஸ்டோர் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அப்படியே இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.